நம்பிக்கை. யாரையும் நம்பக்கூடாதீங்க, நம்பாதீங்க, நம்பாதீங்க. நம்பி நம்பி நடுத்தோரில் நின்ன நான் தான் அது. பாருங்க, ஃபெயிலியர். இப்போ ஃபெயிலியராக இருக்கேன். ஃபெயிலியர் இப்போ ஃபெயிலியர்னா கண்டிப்பாக முன்னேறி வருவேன். ஒரு லைக் போட சொன்னேன், யாரும் போட மாட்டீங்க. யாருக்கு மம்மியை பிடிக்குமோ அவங்க லைக் ஒன்று போடுங்க. அம்மான்றது எவ்வளோ பெரிய இது, யாரும் லைக்கே போட மாட்டீங்க. யாருக்கும் அம்மான்றது பிடிக்கல போகுது. அம்மாவை பிடிக்காதவங்களாம் நீங்களா? விஜய் பாஸ்கர் எங்க அவங்க எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஃபோன் பேச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பறக்க விடுங்க மக்களே. நீங்க தெரிக்க விடணும். தெரிக்க விட்டுலாமா? கருத்து கந்தசாமி, கருத்து சொல்றதுக்குனே வந்துட்டேன் நான். கருத்து Kandasamy joker, I am a joker. நீங்க முதல் மனைவி கிட்ட பேசுவீங்களா? பேசுவேன். பேசாம எப்படி இருப்பேன்? பேசுவேனே. கழுத்தை பிடிச்சி தள்ளுனது ரெண்டாவது மனைவி. நான் முதல் மனைவி இல்லை, ரெண்டாவது மனைவி மேல்தான் வெறி. பாக்ஸிங். நேரில் பார்த்தா பளீர் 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 பளீர்னு வாங்கணும். சேவல் மேலே அடிக்கணும். அடி அடி என்னை அடி. ஏன்னா என்ன அஷ்டா ஃப்ரெண்ட்ஸ், பளீர்னு அடிச்சு வாயில ரத்தம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் உடஞ்ச பல்லு தான் இது. வாயை வச்சு குழப்பிட்டா.
பார்க்கறதுக்கு தான் அப்படியே இருப்பா. அழுதுக்குன்னு எட்டி எட்டி உதைப்பா. தூங்கினா தூங்கினே இருக்கிறியே அப்படின்னு. ஒரு சாப்பிட்டா அந்த தட்டை எடுன்னுவா, தட்டை தேடிப்பா மூஞ்சி மேலேயே. தண்ணி கேட்டா தண்ணி எடுத்துட்டு வந்து மூஞ்சிலே ஊற்றுவா. எந்த இதுவும் பண்ண மாட்டான். ஒரு சின்ன வேலை சொன்னா கூட செய்ய மாட்டான். இதுதான் இரண்டாவது மனைவி. உழைக்க ஏந்து போ போன்னுவா. கேனை தூக்கி போட்டு வந்து படுத்து எங்க ஏந்துக்க முடியும்? ஏந்து போய் உழைச்சிட்டு வா, உழைச்சிட்டு வா, உழைச்சிட்டு வா, உழைச்சிட்டு வா, உழைச்சி உழைச்சி ஓடா போயிடும். ரெண்டாவது மனைவி மேல அதிகம் லவ்வா? லவ் லவ்ன்றது ஒரு மோசடி. Love love no love. Love பண்ணாதீங்க, லவ் பண்ணாதீங்க, லவ் பண்ணாதீங்க. வாழ்க்கையிலேயே லவ். இரண்டு பேரும் வேலைக்கு போனீங்கன்னா லவ் பண்ணுங்க, சம்பாரிச்சு முன்னேறுங்க. வாங்க நண்பர்களே, ஒரு லைக் போட மாட்டீங்க.